கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பல்வேறு ஒழுக்கங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறான். நாம் உண்ணக்கூடிய உணவிலிருந்து உறங்கக்கூடிய நேரம் வரை, காலையில் கண் விழித்ததிலிருந்து இரவு வரை எல்லா காரியத்திலேயும் இதை இப்படித்தான் செய்ய வேண்டும், இங்கு இப்படித்தான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒழுக்கம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை என்று சொல்லுவதை விட நாம் செயல்படக்கூடிய எல்லா காரியத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒழுக்கத்தோடு மார்க்கத்தில் அமைத்து வைத்திருக்கிறான். உதாரணத்திற்கு நாம் சொல்லணும்னு சொல்லி சொன்னால், இஸ்லாத்தில் எந்த ஒரு காரியத்தையும் உங்களுடைய இஷ்டம், நீங்கள் இதை எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று மார்க்கம் ஒருபோதும் எங்கேயும் எந்த இடத்திலேயும் எந்த ஒரு காரியத்தையும் நமக்கு சொல்லித்தரவில்லை. தர்மம் செய்வதாக இருந்தாலும் கூட நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும். நீங்கள் சம்பாதித்த சொத்துக்கள், நீங்கள் சம்பாதித்தவைகள், அதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் அள்ளி கொடுக்கலாமான்னு கேட்டால் அதுவும் கூடாது. மூன்றில் ஒரு பகுதி தான் நீங்கள் வசியத் செய்ய வேண்டும் என்று எல்லா இடத்திலேயும் எல்லா நேரத்திலேயும் ஒரு ஒழுங்கோடு நம்மை வழிநடத்தக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் ஜனாசாக்கள் சம்பந்தமான ஒழுக்க நெறிமுறைகள் மார்க்கத்தில் என்ன சொல்லித்தரப்பட்டிருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாத்திலையும் ஒழுக்கத்தை பற்றி பேசக்கூடிய மார்க்கம், ஜனாசா ஒரு வீட்டில் இருக்குதுன்னு சொன்னால், ஒருவர் வஃபாத்தாகி விட்டார் என்று சொன்னால் அங்கு செயல்பட வேண்டிய ஒழுக்கம் சார்ந்த நெறிமுறைகளை மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அது குறித்து நாம் பேசுவதற்கு முன்னால் ஒரு மனிதன் ஜனாசாவாக போகிறார் என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு சில ஒழுக்கங்களை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்கும் பொழுது ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த அளவிற்கு மார்க்கம் ஒரு மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை போதிக்க முடியுமா என்று கவனத்திற்குரிய விஷயம் என்பது, ஒருவருக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால் மரணம் முன்னோக்குகிறது என்பதை ஒருவர் விளங்கிக் கொண்டால் அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஒரு வீட்டில் ஜனாசா இருக்குதுன்னா அது சார்ந்த விஷயத்தை பேசுவதற்கு முன்னால் ஒருவருக்கு மரணம் முன்னோக்குகிறது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வியாதி, மருத்துவர் சொல்றாங்க மூணு மாசம் ஆறு மாசம் அதுக்கு மேல நீங்க என்னதான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அவருக்கு அதற்கு மேல் பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று ஒருவருக்கு மருத்துவர்களால் முத்திரை குத்தப்படுகிறது. ட்ரீட்மெண்ட்ல சொல்லிடுறாங்க ரொம்ப தெளிவா, இந்த வியாதி இத்தனை நாள் இருப்பாங்க, நீங்க அதற்குள் அவருக்கு என்ன வேணுமோ செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி மருத்துவமனையில் ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு தகுந்த காரணத்தினால் மௌத்து நம்மை முன்னோக்குகிறது என்று ஒரு மனிதர் விளங்கி கொண்டால் அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது கிதாபுகளில் நிறைய வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுல எல்லாவற்றுக்கும் மேலாக முதல் முதலாக பெரும்பான்மையான இமாம்கள் அறிஞர்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்னன்னா, கலா கதிரை பொருந்திக் கொள்ளுவது.
அல்லாஹ்வுடைய கலாக்கதிர் எதுவோ அதை பொருந்திக் கொள்ளுவது என்பது ஒரு முஃமினின் அடிப்படையான விஷயம். இப்போ பார்த்தோம்னா ஒரு முப்பது வயசாயிருச்சு, நாம் இப்போ மௌத்தாக மாட்டோம், எழுபது வயசாயிருச்சு மௌத்தாயிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அல்லாஹ் யாருக்கும் வைக்கல. மரணம் என்பது பிறந்த அடுத்த நொடியில் ஆரம்பித்து நூறு வயசு நூற்றம்பது வயசானாலும் மௌத்து வரும், பத்து வயசானாலும் மௌத்து வரும், அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் ஒரு சில நேரத்தில் வியாதிகள் முன்னோக்கி நமக்கு மரணம் நெருங்கி வருவதை அறிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில நாம் என்ன செய்யணும்னா கலாக்கதிரை பொருந்தி கொண்டு இறைவனின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். அது ஒரு முஃமினுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன காரணம்? மௌத்தை விட்டும் நீங்கியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களை கூட ஆக்கவில்லை. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மிகவும் ஏற்றவர்களாக சிறந்தவர்களாக நபிமார்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் அல்லாஹ் மரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். ரசூல் அந்த ரசூலை பார்த்து அல்லாஹ் குரான் குரானில் சொல்லுவதை போல வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் தான். அதே நேரத்தில் கது ஹலத் மின் கப்லிஹி ருசுல், இதுக்கு முன்னாடி நிறைய நபிமார்கள் ரசூல்மார்கள் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், மரணித்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கிறான். ஒரு முஃமினுக்கு தகுந்த காரணத்தோடு இது மாதிரியான சூழ்நிலை வந்தால் அல்லாஹுடைய கலாக்கதிரை பொருந்திக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஒரு சில முஃமின்களை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் இந்த முஃமின்களுக்கு பல்வேறு நலவுகளை கொடுப்பான், நிறைய கயிறை கொடுப்பான், லாபத்தை கொடுப்பான், சந்தோஷத்தை கொடுப்பான். அவர்கள் அதை அனுபவித்துக் கொண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவார்கள், பிரச்சனை இல்லை, அல்லாஹுடைய பொருத்தத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்கள். ஒரு சில முஃமின்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது, அல்லாஹ் அவர்களுக்கு சோதனை கொடுப்பான். வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமே இறுதி முடிவு என்பது தெரியக்கூடிய அம்சத்தில் அல்லாஹ் ஆக்கல. ஆனால் அல்லாஹ் இது மாதிரியான கடினமான சூழ்நிலையை ஒருவருக்கு கொடுக்கும் பொழுது அல்லாஹுக்காக அவர் அதை பொருந்திக் கொள்ளும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சில முஃமின்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது, அல்லாஹ் அவர்களுக்கு பெரும் சோதனையை கொடுப்பான், அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அதையும் அவர்கள் பொருந்திக் கொள்வார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி மக்களுக்கு அல்லாஹ் பெரும் கூலியை தருகிறான். அப்ப சோதனை வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், சந்தோஷம் வந்தாலும் அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். உலகத்தில் எல்லாம் போக போறவங்க தான், நமக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது என்று முதல்ல ஒரு முஃமின் கலாக்கதிரை பொருந்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நம்முடைய மனோநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து மார்க்கம் சொல்லுகின்ற பொழுது, வயது மூப்பின் காரணமாகவோ அல்லது நோய் நொடியின் காரணமாகவோ ஒருத்தர் இறுதி முடிவை தெரிந்து கொள்ளுகிறார்னு சொல்லி சொன்னா அவருடைய சிந்தனை பைனல் ஹௌஃபி வர்ரஜான்னு சொல்றார். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அந்த அருளை ஆதரவு வைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய கோபத்தை பயந்து கொள்ள வேண்டும். ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு முஃமினுடைய மனோநிலை இருக்கணும். நம்ம வாழ்நாளில் தொழுகவே இல்லை, நோன்பு வைக்கவே இல்லை, ஒன்றுமே செய்யலை, நமக்கு நிச்சயம் நரகம் என்கிற சூழ்நிலையில நிச்சயம் நமக்கு வேதனை தான் என்கிற ஒரு மனோநிலையில ஒரு முஃமின் ஒருபோதும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நாம் ஒரு தொழுகையை கூட விடாமல் தொழுதுட்டு இருக்கிறோம், நோன்பு வைக்கிறோம், தான தர்மம் கொடுக்குறோம், எல்லாத்துலையும் சரியா இருக்கிறோம், நமக்கு நிச்சயம் சொர்க்கம்தான் என்கிற ஒரு மனோநிலையிலேயும் ஒரு முஃமின் ஒருபோதும் இருந்த இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு வாலிபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் மரணத்தை எதிர்நோக்கி இருப்பார். மறந்த மௌத்தில் சக்கராத்தில் படுத்திருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்களை சந்திப்பார்கள். உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அந்த மனுஷன் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார், என்னுடைய நிலைமை பைனல் ஹௌஃபி வர் ரஜா, அல்லாஹ்வுடைய அருளை ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் எப்படியும் எனக்கு மறுமையில் வெற்றியை தந்து விடுவான் என்று நினைக்கிறேன், ஆனால் அதே நேரத்தில் இறைவனின் கோபத்தை நினைத்து நான் பயப்படுகிறேன், என்னுடைய பாவங்களை நினைத்து நான் பயப்படுகிறேன் என்று அந்த மனிதர் சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த ஒரு முஃமினுடைய இறுதி நேரத்தில் இது மாதிரியான ஒரு மனோநிலை ஏற்படுகிறது, தனக்கு மௌத்து முன்னோக்குகின்ற பொழுது இந்த சிந்தனையில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்கள் ஆதரவு வைப்பதை கொடுப்பான், அவர்கள் ஆதரவு வைப்பதை கொடுப்பான், அவர்கள் பயப்படுவதை விட்டும் அவர்களை தூரப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்படியானால் ஒரு முஃமினுடைய மனோநிலை என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்க வேண்டும், அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அந்த கோபத்தை விட்டும் அவர் எல்லா நேரத்திலையும் பயந்து வாழ வேண்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு மத்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் ஹுகூக்குல் இபாதுடைய விஷயத்தை சரி செய்ய வேண்டும், ஹுகூக்குல்லாஹுடைய விஷயத்தை சரி செய்ய வேண்டும், கடன்களை பரிபூரணப்படுத்த வேண்டும். இது சார்ந்து ஒரு முஃமினோட முஃமினுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூழ்நிலைகளை சந்தர்ப்பங்களை தோதுவாக கொடுக்கும் பட்சத்தில் இது சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல விஷயங்களாக நாம் கேட்டவற்றை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.